காயத்ரி மந்திரம் என்று இதையெல்லாம் பழைய காலத்திலே புராதனமாகவே தொன்றுவிட்டு வரக்கூடியதுதான். ஆனால் காயத்ரி மந்திரம் என்றால் என்ன, அதனுடைய உட்பொருள் என்ன, ஞானிகள் எதை அதில் சுட்டி காட்டினார் என்பதை குருதிரே தெரியப்படுத்துகின்றார்கள். ஏனால் பெரும்பகுதி அதிகாலையிலே அந்த சூரிய உதயமான நிலைகள் கொண்டு காயத்ரி மந்திரத்தை, காயத்ரி ஜபம் நாங்கள் செய்கிறோம் என்றுதான் செயல்படுத்துவார்கள். ஆனால் இன்று அந்த மந்திரத்தை சொல்லி அதை ஜெபிக்க ஆரம்பித்தால் ஏற்கனவே இதுபோன்று எத்தனையோ மனிதர்கள் இந்த மந்திரத்தை ஜெபித்து அவர் உடலிலே விளைய வைத்து அந்த உணர்வலைகள் வெளிப்பட்டு அவர்கள் இறந்தார் என்றால் அந்த உணர்வுகளைத்தான் இன்று இந்த ஜெபமாக செய்ய முடியும். ஞானிகள் காட்டிய மூல நிலைகளை எடுக்க முடிவதில்லை. ஏனென்றால் இதெல்லாம் வேதங்களிலே திரும்புகளாகி அதர்வன வேதம் என்று மந்திரத்தின் ஒளிகளை எழுப்பி அதை பரப்பி அதை விவரம் தெரிந்தவன் அந்த ஒளிகளை கவரக்கூடிய அடிப்படையில அதை எடுத்து ஒரு மனிதனையே கைவல்யப்படுத்தி ஆவியாகவும் குட்டிச்சாத்தானாக மாற்றக்கூடிய நிலைகளுக்கு மனிதனை அடிமையாக்கும் நிலைகள் தான் இதெல்லாம் திரிவுகளாகிவிட்டது. ஆனால் இயற்கையில் ஞானிகள் காட்டிய உட்பொருளை நாம் பார்க்க வேண்டும். ஒரு வேதனைப்படுபவனை அவன் சிரமப்பட்டான், துன்பப்பட்டான், துயரப்பட்டான், கஷ்டப்படுகிறான் என்று திரும்ப திரும்ப எண்ணினால் இது தியானம்தான். அதே சமயத்தில் மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும், அந்த மகரிஷிகளின் அருள்சக்தியால் என்னை அறியாத அந்த இருள் நீங்க வேண்டும், மகரிஷிகளின் அருள்சக்தியால் அஞ்ஞானம் பெற வேண்டும் என்று அந்த மகரிஷிகளை பற்றி எண்ணி அதை பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப எண்ணினால் இதுவும் தியானம்தான். இதை ஏன் குருநாதர் சொல்லுகிறார் என்றால், இதில் எந்த தியானத்தை நாம் எண்ணுகிறோம் என்றால், காயத்ரி என்றால் வெப்பம், காந்தம், விஷம் இந்த மூன்றும் சேர்ந்து எந்த மனத்தை அந்த காந்தம் இழுக்கின்றதோ அது ஈர்க்கப்பட்ட பின் அந்த மனத்தின் நிலைகளாக இந்த விஷம் அதனுடைய உணர்வின் இயக்கமாக அது செயல்படுத்தக்கூடிய நிலைகள் தான் ஐந்து நிலைகள் கொண்டதை காயத்ரி என்று உருவம் அமைத்து காட்டியிருப்பார்கள். இந்த ஐந்து நிலை பெற்றுவிட்டால் அது முழுமை பெற்றது. அதை குருநாதர் சொன்னது போன்று ஒரு வேதனைப்படுவனை திரும்ப திரும்ப எண்ணினால் அது காயத்ரி. மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப எண்ணினால் இதுவும் காயத்ரி தான். ஏனென்றால் வேதனைப்பட்ட மனிதன் அவன் உடலிலே விளைந்ததையும் இந்த சூரியனுடைய வெப்பம், காந்தம், விஷம் கவர்ந்து வேதனைப்படும் உணவின் சத்தாக மாற்றி வைத்திருக்கின்றது. இதே போன்றுதான் மகரிஷியின் அருள்சக்திகளையும் இதே வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலையில் கலந்து மகரிஷிகளின் அலைகளாக அதுவும் கவர்ந்து வைத்திருக்கின்றது.
ஆக காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிறோம் என்றால் சூரியனைத்தான் சுட்டி காட்டுகின்றார்கள். அது சூரியன் கவர்ந்து வைத்திருக்கக்கூடிய வேதனைப்படும் உணர்வை சுவாசிக்கப் போகின்றமா, அல்லது சூரியன் கவர்ந்து வைத்திருக்கும் வேதனைப்படும் உணர்வை நீக்கி அருளொளி பெற்று அருஞானம் பெற்று அழியா நிலையில் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் மகரிஷிகள் சக்திகளை சுவாசிக்கப் போகின்றமா? அது எந்த காயத்ரி என்பது தெரிய வேண்டும் அல்லவா? வெறுமன காயத்ரி மந்திரத்தை ஜபித்தோம் என்றால் சக்தி கிடைக்கிறது என்று சொல்லி சூரியனை எண்ணிவிட்டால் அது என்ன, எந்த அடிப்படையிலே அந்த சக்தி நமக்குள் சேருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆக ஒருவரிடமிருந்து வேதனைப்படும் அந்த உணர்வுகள் வெளிப்படும் பொழுது முதலில் சொன்னது போன்றுதான் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து கொள்கின்றது. அது முழுமை பெற்று அந்த வேதனை கலந்த உணர்வின் சத்தாக மாறப்படும் பொழுது சீதா லட்சுமி. ஆனால் சேர்த்துக் கொண்ட மனம் அதற்குள் ஞானமாக இருக்கப்படும் பொழுது அது முதலில் சொன்னது போன்று வேதனைப்படும் மனம் இந்த வெப்பம் காந்தம் விஷம் என்ற நிலையில் கவரப்பட்டு அந்த உணர்வின் இயக்கம் அதான் காயத்ரி காயமாகி முழுமையடைகின்றது. ஆக இதை இந்த வேதனைப்படும் உணர்வு சூரியனுடைய காந்த சக்தியால் கவரப்பட்டது. யார் சுவாசித்தாலும் அதே வேதனை உணர்வாக அது இயக்கும். இப்படித்தான் பொருள்படும்படி காயத்ரி புலனறிவு 5, அதில் எந்த உணர்வின் சக்தி எடுக்கின்றதோ அதன் வழிதான் அது நடக்கும், இயக்கும் என்று வேதங்களில் இது மிகவும் தெளிவாக்கப்பட்டுள்ளது. இதை யாராவது சிந்திக்கிறோமா என்றால் இல்லை. இதை தெளிவாக விளக்கு உரை கொடுப்பாரும் யாரும் இல்லை. ஆக மந்திர ஒளிகளை எழுப்ப வேண்டும் என்ற நிலையிலே நிறுத்திவிட்டார்கள். ஆனால் சாஸ்திரங்களில் அன்று அகஸ்தியனால் காட்டப்பட்ட தீமையிலிருந்து விடுபடக்கூடிய சக்தியை, அந்த அருள் வழியை நாம் தெரிந்து அதன் வழி நாம் பின்பற்றி செல்ல வேண்டும். ஏனால் அந்த அகஸ்தியன் ஒளியான நிலையில் கொண்டு முடிவு பெற்று இன்றும் விண்ணிலே துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளான். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாம் நுகர கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நமக்குள் விளைய செய்தால் இந்த உடலுக்கு பின் நாம் பிறப்பு இல்லை என்ற நிலையை அடைய முடியும். அழியாத நிலையில் கொண்டு வாழ்வாங்கு வாழவும் முடியும். ஆக நாம் மந்திரம் என்ற நிலையில் இது போன்ற நிலையில் சிக்கிவிடாதபடி ஞானிகள் காட்டிய உட்பொருளை உணர்ந்து சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து வைத்திருக்கும் தீமையை வென்று உணர்வை ஒளியாக மாற்றிச் சென்ற ஞானிகள் மகரிஷிகள் உணர்வை துருவ நட்சத்திரத்தினுடைய சப்தரிஷி மண்டலங்கள் உணர்வை இதை எண்ணி எடுத்து நமக்குள் சேர்ப்பிக்கும் சக்தியாக முழுமை பெறச் செய்யக்கூடிய அந்த சக்தியைத்தான் காயத்ரி என்று காட்டப்பட்டு விண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த சத்து சூரியனுடைய காந்த சக்தியால் அந்த உணர்வுகள் கவரப்பட்டு நம் பூமிக்கு வரும். அதை நாம் நுகர வேண்டும், அதை நமக்குள் வளர்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் நினைவுகளை விண்ணிலை செலுத்தி அந்த அருள் ஒளி பெற்று அருஞானம் பெற்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அந்த அதிகாலையிலேயே இந்த காலையிலே காயத்ரி மந்திரம் சொல்லுகிறார்கள், ஜெபம் செய்கிறார் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அதிகாலையிலேயே அந்த அருள் உணர்வுகளை நாம் நமக்குள் சேர்ப்பிக்கும் நிலையாகத்தான் தத்துவங்கள் நமக்கு காட்டி சென்றது. ஆனால் அந்த தத்துவங்கள் அனைத்துமே இன்று உட்பொருள்கள் திரிவாகப்பட்டு உள்கருத்தை நாம் அறியாதபடி மேலெழுந்த வாரியாக மனிதனுடைய உணர்வுகளைத்தான் கவர்ந்து அந்த அடிப்படையில் தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல இதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி இதிலிருந்தெல்லாம் நாம் விடுபட வேண்டும் என்று வழிகாட்டுகின்றார்கள்.